எம்பெருமான் கருப்பசாமியுடைய திருவருளை நோக்கி
பாதையில உள்ள தள்ளி உட்காருங்களேன்.
உங்கள் அனைவருடைய உள்ளத்திற்கும் எல்லா புனிதமான ஆன்மாக்களுக்கும் எல்லா மகிழ்ச்சிகளையும் கொடுத்து சகல புண்ணியங்களையும் வார்த்து உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் நிறைந்த உள்ளத்தோடு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதனுடைய மனதை பற்றி மட்டும்தான் இந்த உலகத்தில் நாம் ஆராய வேண்டிய நிலையில் இருக்கிறோமே தவிர வேற எந்த விஷயத்தை சொல்லியும் நாம் புரிய வைக்க ஒன்றுமே இல்லை. ஏனால் எல்லாவற்றிற்கும் காரணம் மனம் ஒன்றுதான் என்பதுதான். அவதார புருஷர்களில் இருந்து அடிமட்ட சராசரி மனிதர்கள் வரை அடிப்படை காரணம் மனம் ஒன்றேதான் என்பதுதான் உண்மையாகும். ஒரு மகாமுனிவருடைய வாக்கு எப்படிப்பட்டது, அவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது, அவருடைய சாபம் எப்படிப்பட்டது, கோபம் எப்படிப்பட்டது என்பதற்கெல்லாம் நம்முடைய கடந்த கால புராண வரலாறுகள் அற்புதமான விளக்கங்களை ஆதாரபூர்வமாக நமக்கு சொல்லியிருக்கிறது. நமது மதத்தினுடைய முக்கிய சார்வகத்தில் கீதையை நாம் பெரிதாக மேற்கொள்கிறோம். ஒரு சாரர் கடவுளை பற்றி சொல்கிற பொழுது பைபிளை பெரிதாக கருதுகிறார்கள். இன்னொரு சாரர் மக்கள் பெரிதாக கருதுகிற பொழுது குர்ஆனை சொல்லுகிறார்கள். புத்த மதத்தில் தம்மபதம் சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு தத்துவார்த்தமான தீர்க்க தரிசிகள் உருவாக்கப்பட்ட சத்திய நூல்களை கடைபிடித்து அதை புனித நூலாக நாம் மேற்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய கீதாச்சரத்திலே அதுக்கு கதாநாயகனே கிருஷ்ணரை தான் நம்ம சொல்லுவோம். உண்மை தானே? கிருஷ்ணரை தான் நம்ம சொல்லுவோம். இந்த உலகத்தில் கிருஷ்ணருடைய அவதாரம் எப்படிப்பட்டதுன்னா, மனிதனாகவும் தெய்வமாகவும் இடைப்பட்ட ஒரு அவதாரமாக, மனிதனாகவும் இல்லாமல் தெய்வமாகவும் இல்லாமல் இரண்டுக்கு இடைப்பட்ட ஒரு அவதார நோக்கு தான் கிருஷ்ணருடைய நோக்கு. சாதாரண விளையாட்டு, பார்வை, வார்த்தை இவைகளெல்லாம் மனிதனைப் போல் இருக்கும். அவருடைய சொல்லும் செயலும் லீலா வினோதமும் தெய்வீகமாக இருக்கும். நீங்கள் கிருஷ்ணரை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் படித்திருந்தால் அந்த விஷயங்களை புரிந்திருப்பீர்கள். மனிதனாக பிறந்த அந்த உடலுக்கு அவருக்கு முக்தி முடிவு எப்படி கிடைத்தது, ஆத்மாவாக தெய்வீகமாக இருக்கும் பொழுது இந்த உலகுக்கு அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதையெல்லாம் அவருடைய அவதாரம் நமக்கு ஒரு அற்புதமான அவதாரமாகத்தான் விளங்கியது.
கீதையிலே பாரத போர் பூரணமாக நடந்தது. ஒரு பக்கத்தில் கௌரவர்கள், துரியோதனாதியர்கள் அவன் சகோதரர்களோடு அழிந்து போய், அந்த சாம்ராஜ்யமே அழிந்து போய் எஞ்சி நிற்பதில் காந்தாரி தாய் மட்டும் வந்து போர் முனையை சுற்றி பார்க்க வருகிறாள். நமது பிள்ளைகளில் யாரேனும் ஒருவன் உயிரோடு இருந்தால் அவனை வைத்து இந்த வம்சத்தை பெருக்கிக் கொள்ளலாமே என்று நினைத்து தேடி வந்தாள். பாவ தர்மங்களை கருதி ஒரு தர்ம போரை நாம் நடத்தினோமே, இந்த போர் பூரணமாக முடிந்து விட்டதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு கிருஷ்ணர் அந்த போர்க்களத்தை சுற்றி வலம் வந்தார். ஒரு முனையிலிருந்து மற்றொரு துருவத்தை நோக்கி கிருஷ்ணரும், இன்னொரு முனையிலிருந்து இன்னொரு துருவத்தை நோக்கி காந்தாரியும் வருகிறார்கள். ஆனால் இரண்டு பேரும் நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய துருவத்தின் மையம்தான் அந்த பகுதியின் எல்லை. அப்படி காந்தாரியும் கிருஷ்ணரும் ஒரு முனையில் சந்திக்கிறார்கள். காந்தாரி யார்? துரியோதனனுடைய தாய். துரியோதனன் யார்? பஞ்சபாண்டவர்களை அதர்மத்தினால் பஞ்சபாண்டவர்களை எதிர்த்து போராடி, இறைவனையே எதிர்த்து போராடி மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொண்டவன் துரியோதனன். அந்த வழியில் பாண்டவர்களுக்கு துணையாக நின்று பக்கப்பலமாக கதாநாயகனாய் நிராயுதபாணியாக நின்று அந்த போரை நடத்தி தர்மத்தை காப்பதற்காக எடுத்த அவதாரத்தின் வாயிலாக கிருஷ்ணர் சுத்தி வந்து வலம் வந்து நிற்கும் பொழுது காந்தாரி ஒரு கேள்வியை எழுப்பினார். கிருஷ்ணா, கிருஷ்ணரை நோக்கி கேட்டாள் காந்தாரி, கிருஷ்ணா, நீ நினைத்திருந்தால் இந்த போரை வராமல் தடுத்திருக்க முடியுமே என்று சொன்னார். ஒரு அற்புதமான கேள்வி. நீ நினைத்திருந்தால் இந்த போரை தடுத்திருக்க முடியுமே என்று சொன்னார். அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், நான் நினைத்ததுண்டு, போர் வேண்டாம் என்று நான் நல்ல அறம் மிகுந்த வார்த்தையை சொன்னதுண்டு. உன்னுடைய சபைக்கு, அத்தினாபுரத்து அரச சபைக்கு நான் வந்து நீதியை எடுத்துரைக்கின்ற பொழுது உன் கணவனுடைய செவியிலும் விழவில்லை, உன் மைந்தர்களுடைய மனமும் ஏற்கவில்லை. நீதியை புகட்ட வந்த என்னை பாதாளத்துக்குள் தள்ளுவதற்கு சகுனியினுடைய துணையை நோக்கி எனக்கே ஆபத்தை விளைவித்தான் உன் மகன். அப்பொழுது உன்னுடைய மனசாட்சி எங்கே சென்றது என்று கேட்டார் கிருஷ்ணர் காந்தாரியிடம். இந்த தர்க்கத்தின் விளக்கம் என்ன? துயரத்தின் போது தன்னலத்துக்காக இறைவனிடம் வந்து பல்வேறு கேள்விகளை கேட்கிறோம்.
கடவுளையே குறை சொல்லக்கூடிய அளவுக்கு கூட நம்ம கேள்வியை கேட்டிருக்கோம். ஏன்? மனவேதனை தாங்க முடியாம. அப்ப நம்ம மனுஷனா இருக்கல. தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத சோதனை. என்ன கடவுள், ஆண்டவனை கும்பிட்டு என்னத்தை கண்டேன்? நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமியார் இல்லை, செய்யாத பூஜை இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, எதுவுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நம்ம விரக்தி ஆகுதோம் நம்ம மனிதர்கள். அப்ப இந்த துயரத்தின் எல்லையில் இருக்கிற பொழுது இறைவனையே எதிர்த்து அவருடைய கொள்கைக்கு மாறாக இறை சக்திக்கு மீறான விஷயங்களை நம்ம மேற்கொள்ளுதோம். அது மனிதனுடைய இயல்பு, ஹியூமன் சைக்காலஜி அது. அந்த அடிப்படையில தான் காந்தாரி கேட்டாள், இந்த போரை நீ நிறுத்தியிருக்கலாமே, நீ ஒரு தகுதி உடையவனா இருந்து இந்த போரை நீ நிறுத்தவில்லையேன்னு குற்றம் சாட்டினான். கிருஷ்ணன் என்ன சொன்னார்? போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அறம் புகட்டுவதற்காக தூதாக அத்தினாபுரத்துக்கு வந்தேன். உன் மகன் எனக்கே பாதாளத்தை விடக்கூடிய அளவிற்கு ஆசனத்தை ஏற்படுத்தினான். அந்த சபையில் உள்ளவர்கள் அனைவரும் எனக்கு நீதிக்கு இடம் கொடுக்காமல் உன் மைந்தர்கள் நின்றார்கள். அப்பொழுது எங்கே சென்றது உன் நீதி என்று கேட்டார். அப்போ தன்னுடைய மைந்தர்களும் தன் பக்கத்தில் அதர்மமும் இருந்தது என்பதை மறந்து காந்தாரி கேட்டதுதான் இந்த இடத்தில் மனோதத்துவம். தன்னலம், தன் பிள்ளைகள் தவறு செய்தார்கள் என்பதை கூட மறந்துவிட்டு இழந்து போன துயரத்துல, இழந்து போன வேதனையில அவன் கிருஷ்ணன் மேல ஒரு குற்றத்தை சுமத்துறது மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டான். ஆனா உடனடியாகவே கிருஷ்ணர் அதுக்கு பதில் இப்படி கூறினார். அடுத்த கேள்வி கொஞ்சம் உணர்ந்து அறிவுபூர்வமான கேள்வியாக காந்தாரியுடைய வார்த்தையில் வந்தது. என்ன கேள்வி பாருங்கள். கிருஷ்ணா, யார் என்ன போர் செய்ய போகிறார்கள் என்பதையும், யார் என்ன நினைவில் இருக்கிறார்கள் என்பதையும், அடுத்து நடப்பது என்ன என்ற வரும் காலத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய மகத்துவமான அவதாரம் நீ. நீ நினைத்தால் யாருடைய உள்ளத்தையும் மாற்ற முடியும், யாருடைய மனதையும் மாற்ற முடியும், யாருடைய அறிவையும் திசை திருப்ப முடியும். அப்படிப்பட்ட வல்லமையுடைய நீ என் மக்களுடைய மனதை திருத்திருக்கலாம் அல்லவா? இந்த மக்களுடைய மனதை சீர்திருத்தி இந்த போர் வராமல் நீ தடுத்திருக்கலாம் அல்லவா? அதை நீ செய்யவில்லையே ஏன் என்று ஒரு கேள்வியை கேட்டார். முதல்ல அவளை மனிதாபிமானமா கேட்டாங்க அந்த அம்மா. அடுத்து தெய்வீகமாக இருந்துகிட்டு அவருடைய சக்தியை அவர் சரியா ஏன் பயன்படுத்தல, சரியான வழியில ஏன் பயன்படுத்தல அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வியை கேட்டது. அதற்கு கிருஷ்ணர் அருமையான பதில் சொன்னார். ஆயிரமே மதியூகமான வார்த்தைகளை பேசினாலும் விதிப்படிதான் மனிதன் செல்லுவான்.
ஆயிரமே மதியூகமாக பேசினாலும் செயல்பட்டாலும் அவன் விதி வழியே செல்வான். தக்க நேரத்தில் தந்தையின் அறிவுரை கூட தவறாக தெரியும். தக்க வேளையில் பெரியோர்களுடைய வார்த்தைகள் கூட பிழையாக தெரியும். குருமகானுடைய வார்த்தைகள் கூட போரடிக்கும். இது என்னது? அதர்மம் அவருடைய நெஞ்சத்தில் குடிகொண்டிருக்கின்ற பொழுது பெரியோர்கள் கூட எதிரியாக தெரிவார்கள். ஆகையினால் நான் சொல்லக்கூடிய நீதியும் நான் எடுத்துரைத்த அறமும் உன் மைந்தர்களுக்கு எட்டவில்லை. அப்பொழுது நான் புரிந்து கொண்டது இது விதி வழி செல்கிறது என்பதை உணர்ந்தேன் சொன்னார் கிருஷ்ணர். அதுக்கு அடுத்தும் அந்த அம்மா காந்தாரி அம்மா விடல. நல்லோரை தீயோரை புனிதமானாக மாற்றுகின்ற வல்லமை படைத்த நீ என் குடும்பம் வாழ்ந்து வளம் பெறுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்ற என் மக்கள் அழிவதற்கு நீயே முன்னின்று போர் நடத்திய காரணத்தினால் என் வம்சம் அழிந்தது போல் கிருஷ்ணா உன் வம்சமும் அழியும் என்று சாபமிட்டாள். கிருஷ்ணருக்கே சாபமிட்டாள். அவர் உடனே அதுக்கு கோபம் கொள்ளவில்லை. அத்தே, நீ கற்புக்குரியவள், கணவனுக்கு கண் தெரியவில்லை என்பதற்காக உன் கண்களை துணிகளால் கட்டி இன்றைய காலம் வரை நீ இந்த உலகத்தை கண்ணார பார்க்காமல் மரணத்துக்கு பின்புதான் உன் கண்களை திறந்திருக்கிறாய். ஆகினால் மன அடக்கமும் உண்மையும் புரிந்தவள். அப்படியே நான் செய்வதில் ஒரு பாவம் நினைத்திருந்தால் என் குலம் அழிவதை பற்றி நான் வருத்தப்படவில்லை என்று சொன்னார். ஆனா ஒரு கற்புக்குரியவனுடைய சாபம் கிருஷ்ணா உன் மனதை தாக்கும் என்று எனக்கு அசரீரி சொன்னதுண்டுன்னு சொன்னார் கிருஷ்ணர். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு கிருஷ்ணர் அப்படி துவாரகபதிக்கு செல்லக்கூடிய காலம் வந்தது. பஞ்சபாண்டவர்கள் ராஜசூய யாகம் நடத்தினார்கள். யாகம் முடிந்த பின்பு அப்படி அருமையாக தன்னுடைய துவாரகபதிக்கு போயிட்டார். துவாரகபதிக்கு போன உடனே அங்கே இந்திர விழா, வருண விழா போன்ற விழாக்களை நடத்தி மழையை வர வைத்து மக்களுக்கு வளத்தை பொழிய வைக்க வேண்டும் என்று சொல்லி அருமையாக விழாக்களுக்கு வந்து கால் நாட்டி சுமார் ஒரு 15 நாட்கள் பெருவிழா நடத்துவதற்கு தொடங்கிவிட்டன. அப்பொழுது அங்கேயும் ஒரு சாபம் நிகழ்ந்தது. அதுதான் அந்த விஷயம். ஆம்பளை பையங்களா சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மாணவன் பெண்ணை போல் வேஷமிட்டு, இன்னொரு மாணவன் மாப்பிள்ளை போல் வேஷமிட்டு திருமணம் முடித்த தம்பதிகளை போல சும்மா விளையாடி கொண்டிருந்தார்கள்.
அப்படி விளையாடி கொண்டு வீதியில சும்மா ஊர்வலம் வர்றது மாதிரி வந்து கொண்டிருக்கும் பொழுது துர்வாச முனிவர் அந்த பாதையில் சென்றார். ஏ வாடா, முனிவர் வாரார், நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம் அப்படி விளையாட்டாக போய் அந்த பெண்ணு மாப்பிள்ளை வேஷம் போட்டிருக்கவங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஆசீர்வாதம் பண்ண உடனே, சாமி எனக்கு என்ன குழந்தை பிறக்கும்னு கேட்டான். குழந்தைகளை கேட்டது விளையாட்டாக. துர்வாசருக்கு கோபம் வந்து குலத்தை அழுக்க கோடாரி பிறக்குண்டான்னார். குலத்தை அழிக்க கோடாரி பிறக்கும்டான்ட்டார். அவர் கோபமிட்டு சொன்னாரா, நடக்க போறத சொன்னாரா, இதுதான் விதி என்று உணர்ந்து சொன்னாரா, அல்லது அவர் வாழ்க்கையில் வருவதுதான் விதி என்று இருந்ததா, அல்லது அவர் வாழ்க்கையில் வருவதெல்லாம் எதிர்காலத்தை நோக்கி இருந்ததா என்ற ஆராய்ச்சி நாம் தவத்தால் பெற வேண்டியவை. ஆனா அந்த வார்த்தையை மட்டும் அவர் சொல்லிட்டார். அந்த மாணவர்கள் யார்? கிறிஸ்தருடைய குலத்தை சார்ந்தவர். அன்று இரவாகியது. அந்த பெண் வேடம் தாங்கிய அந்த பையனுக்கு வயிற்று வலி வந்து வயிற்றுக்கு வந்து ஒரு கோடாரி வந்துருச்சு. அந்த கோடாரி அந்த குடும்பத்துக்கு மட்டுமே தெரிந்தது. இப்படி ஒரு வாசகம் வந்துருச்சு, இதை வச்சிருந்தா நம்ம ராஜாங்கத்துக்கே பெரிய தப்பாகும், இதை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க கையில கொடுத்து மறுநாள் காலையில அத்தினாபுரத்து நதிக்கரைக்கு போய் படித்தரையில வச்சு அதை நல்லா தேய்ச்சி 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 சோப்பு கரைச்ச மாதிரி கரைச்சாங்க. அதை தேய்க்கிற அந்த துருசுகளெல்லாம் ஓரம் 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 ஓரமா போய் கோர கோரையா கோர கோரையா வளர்ந்துருச்சு. கடைசியில தேய்க்க முடியாத ஒரு பீஸ் மட்டும் அப்படியே இருந்துச்சு பளபளன்னு. அதை கைட்டு பிடிச்சி தேய்க்க முடியாது இல்லையா? இது இருந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த வழியே மான்வேட்டைக்கு வந்த ஒரு வேடன் அந்த வனமெல்லாம் சுற்றி திரிந்து விட்டு கைகால் கழுவிட்டு சாப்பிடுவோமே அப்படின்னு நினைச்சு அத்தினாபுரத்து நதிக்கரைக்கு வந்தான். காலை கழுவிட்டு ஏற்றி பார்த்தான். அந்த படித்தரையில் இவ்வளவு நீட்டத்துல பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு அந்த கோடாரி துண்டு. பக்கத்துல போய் எடுத்து பார்த்தா நல்ல கூர்மையான ஊசியா இருந்துச்சு. இதை வச்சு நம்ம வேட்டைக்கு அம்புல குத்தி வச்சுக்கலாமே, நமக்கு உதவியா இருக்கும்னு அவர் எடுத்து வச்சுக்கிட்டார். சாப்பாட்டை முடித்து காட்டுக்குள்ள போயிட்டார். அதுக்கு முன்னால இங்க கல்லுண்டு கழித்து போதை உண்டு எல்லா விழாக்களும் அங்க கோலாகலமா நடக்கு. ஆடவருக்கும் பெண்டிருக்கும் பொம்பளைகளை பேசுறது வைக்கிறது இந்த மாதிரி தவறான பேச்சுவார்த்தைகள் ஒவ்வொருத்தரும் உறவு முறைகளில் பேசும் பொழுது கடினமான தகராறுகள் வந்து விட்டது. அந்த சண்டையில் அடிப்பதற்கு பொருள் கிடைக்காம ஆத்தங்கரையில முளைச்சிருந்த கோரையை போய் அறுத்துட்டு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சான். இரும்புட்டு அடிச்ச மாதிரி விழுந்து தண்ணி வந்து ஒவ்வொருத்தன் இறந்துக்கிட்டு.
ஒருத்தர் போய் கிருஷ்ணர்கிட்ட சொன்னார், கிருஷ்ணா, நம்முடைய சொந்தவர்கள்லாம் அடித்து புரண்டு நிறையவர்கள் இறந்து விட்டார்கள், வம்சத்துக்கே ஒரு அழிவு வந்த மாதிரி தெரிகிறது என்று சொன்னார். கிருஷ்ணர் விதியை அறிந்தவன், மதியூகம் படைத்தவன். இது நடக்கிறது, சாபத்தின் லட்சணத்தில் நடக்கிறது, நாம் இந்த இடத்தை விட்டு ஒதுங்கி விடுவது சரி, இதை நாம் தடுப்பதற்கு விதிப்பயன் இல்லை, முடிவு கட்டமாக இருக்கிறது என்று நினைத்து கிருஷ்ணர் என்ன செய்தார்? அரண்மனையை விட்டு அந்த பக்கம் போய் அந்த புறத்தில் ஒரு மரத்தடியில் போய் படுத்துக்கிட்டார். மரத்தடியில் படுத்திருக்கும்போது ரெண்டு காலையும் தூக்கி ஒரு மகனை கவடியில் இப்படி வச்சு படுத்திருந்தார். குதிங்கால் மான் வாய் மாதிரி தெரிஞ்சுது. இந்த ரெண்டு கையும் அந்த மானுடைய காது மாதிரி தெரிஞ்சுது. வேடன் இயற்கையிலே ஒரு மானை தேடி தான் வந்துக்கிட்டு இருந்தான். அந்த மரத்துக்கு இடையில் அந்த குதிங்காலை பார்த்தோன்னே மான் வாய் மாதிரியும் காது மாதிரி தெரிஞ்சோடனே மான் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, தலையில் ஒரு குடும்பம் உருட்டா சரியா போயிரும்னு சொல்லி அம்பை எடுத்து ஒரு இழுப்பு அடித்தான். அடித்த உடனே அது உள்ளங்காலில் பட்டுருச்சு அந்த இரும்பு. அம்மான்னு சொல்லி கீழே விழுந்துட்டார். மானாக நினைத்தோம் மனிதனாக குரல் கேட்கிறதே என்று நினைத்து வேடன் ஓடோடி வந்து பார்த்தா கிருஷ்ணன். கிருஷ்ணா, இந்த உலகத்துக்கு படியளப்பவன், உலகத்துக்கு நீதி கூறியவன், அவதார புருஷன் எம்பெருமான் நாராயணனின் மறு அவதாரம் நீ. என்னுடைய கணையினால் உனக்கு இந்த கதை முடிய வேண்டுமா, இப்படி ஒரு விதி வேண்டுமான்னு கேட்டார். கிருஷ்ணர் அருமையான பதில் சொன்னார். நீ உன்னை வேடனாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய், அது தவறு. முந்தைய அவதாரத்தில் நான் ராமனாக இருந்தேன், நீ வாலியாக இருந்தாய். மரத்தில் மறைந்தேன் நான், மறைந்து நின்று உனக்கு பானமிட்டு உன்னை நான் வதைத்தேன். உன் அவதாரம் அன்று முடிந்தது. பாவ மோட்சத்தின் காரணமாக மறுபிறவியில் நீ வேடனாக வருவாய், நான் கிருஷ்ணனாக இருப்பேன். நானே மரத்தில் மறைந்து கொள்வேன், நீ என்னை வீழ்த்தி விடுவாய் என்று வரவழைத்தேன். அதன்படி நடந்ததப்பா, இது ஊழ்வினை ஆகும். என்னை உன் தோளில் தூக்கிக் கொள்வாயாகன்னு சொன்னார். தோளில் தூக்கிக்கிட்டார். அத்தினாபுரத்துக்கு வந்தார். எல்லா மக்களையும் கூப்பிட்டார். நடந்த சம்பவத்தை சொன்னார். வேடனை பழி சொல்வதாக நினைத்தார்கள், நடக்கவில்லை. கிருஷ்ணரே விஷயத்தை எல்லாம் சொல்லி உணர வைத்தார். இரண்டு பேருக்கும் அங்கேயே ஜீவமுக்தி சமாதி வச்சார்கள். முனிவருடைய வாக்கு, தவம் தாங்கியவருடைய நோக்கு, அருள் பெற்றவர்களுடைய ஆசீர்வாதம், பிரத்தியாருடைய மன கொதிப்பு, இவைகளுக்கெல்லாம் இந்த சாராம்சம் ஒரு விளக்கத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த அவதாரம் நமக்கு ஒரு பெருமைக்குரிய வரலாறாக இருக்கிறது. ஆக எல்லாவற்றுக்கும் காரணம் என்னது? மனக்கொதி, மனசு. மனத்தை நிதானப்படுத்தி உணர்ந்து விட்டால் விஷயம் சீராகும்.
கிருஷ்ணர் மனப்படைப்போடு தெளிவாக இருந்தார். நம்முடைய அவதாரத்தை நாம் முடிக்கணும், இதற்கு இது இது முடிவாக இருக்கும், இதுவே இந்த சரீர முக்தி. நாம் உலகத்தில் ஸ்தூல உடலாக பார்க்கும் இடமெல்லாம் பரந்த காட்சியாக நீள் விசும்பில் இருப்போம். எங்கு நினைத்தாலும் நாம் காட்சியளிப்போம். பரித்ராணய சாதுனாம் விநாசாய சதுக்கிருதாம் தர்ம சமஸ்தாபி பரார்த்தாய சம்பவாமி யுகே. எங்கே தர்மம் தளர்கிறதோ அங்கே நான் தர்மத்தின் காவலனாய் வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னார். சரீரம் இல்லை என்றாலும் அவருடைய சக்தி இன்று வரை தர்மத்தை காக்க இந்த உலகம் முழுக்க ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. அதர்மத்தை அழிக்க அதுவே காரணமாக இருக்கிறது. ஆகையினால் எல்லாவற்றுக்கும் காரணம் மனம். காந்தாரி அந்த மனக்கொதிப்பை பெறவில்லை என்றால் கிருஷ்ணருக்கு இந்த வார்த்தை கிடைத்திருக்காது. காந்தாரியுடைய மக்கள் மனப்பக்குவம் அடைந்திருந்தால் அதர்மத்தின் வாயிலுக்கு சென்றிருக்க மாட்டார்கள். கிருஷ்ணன் கூறிய வார்த்தைகளை அவர்களுடைய மனம் ஏற்றிருந்தால் இந்த போர் நடந்திருக்காது. இந்த குழந்தைகளுடைய மனம் விளையாட்டுத்தனமாக சென்று விதியின்படி போய் முனிவரிட்ட அந்த வார்த்தையை கேட்டு நாளை வரப்போவது இதுதான் என்பதை உணர்ந்தோ உணராமல் முனிவன் கூறிய வார்த்தை மனதை விட்டு மீறி வந்த காரணத்தினால் நடந்த சம்பவம் தான் இது. ஆக எல்லாவற்றுக்கும் காரணம் மனசே. நம்முடைய மனதை செம்மையாக்கி விட்டோம் என்றால் நாமே மகானாக முடியும். ஆக எல்லாவற்றுக்கும் காரணம் மனம். இந்த மனதை சீர்திருத்த வேண்டும். மதுவின் பக்கத்தில் போகாதே, போக மாட்டேன், நைட்டு வர. ஆனால் 8 மணிக்கு மேலே ஒரு கோட்டர் அடிக்காட்ட தூக்கம் வராது. இப்படி மனதை பறி கொடுத்தவர்கள் எத்தனை பேர் பாருங்க. போகக்கூடாது அவன் கண்டிப்பா நினைப்பான். ஆனாலும் அவனுக்கு அந்த டைம் வந்தோடனே தன்னை அறியாம அந்த ஆல்கஹால் பவர் அவனுடைய உடலுக்குள்ள இருந்து துடா துடின்னு துடிக்கும். வேற வழி இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சிருவோம்னு சொல்லி குடிச்சிருவான். அப்படி அந்த பழக்கப்பட்ட உணர்ச்சி அலைகள் அந்த ரத்தத்தில் அந்த ஆல்கஹால் ஏற்பட்ட உடனே அதனுடைய தவிப்பு அவனுடைய மனதையும் அறிவையும் மீறி இவ்வளவு நேரத்துக்கு மேல குடிச்சாதான் அந்த மனசு சாந்தமாகும் என்ற ஒரு நிலைக்கு அவன் வந்துருவான். இதை எப்பொழுது வெல்ல போகிறோம்? என்னைக்கு வெல்ல? அதுக்கு தான் தியானம், தவம், மனோதவம் இவைகளையெல்லாம் மேற்கொண்டு நம்மை நாம் ஆட்படுத்தி விட்டால் நாம் வெற்றி காண முடியும் என்பதை உணர்ந்து நம்முடைய மனதை படுத்தி மாசற்ற தெய்வீகமாகிய இறைவனை நாம் உள்ள கோயிலில் கொண்டு வர்றதுக்கு மாசிலா மனம் ஈசன் கோயில் என்று விளக்கி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.